அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இனி குட் நியூஸ் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து சிறப்பான மாற்றம் கிடைக்கக்கூடிய தருணமாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் மிகவும் வலுவாக லாபத்தில் வலம் வருகிறார். யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் சனி ராகு இருக்கிறாருங்க. எனவே மற்ற கிரகநிலைகள் சாதகமான அமைப்பையும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கினாலும் நிறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய பிடிவாத குணம் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. விலகி நின்றவர்கள் கூட இணைந்து பணியாற்றக்கூடிய நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. வியாபாரம் சூடுபிடிக்கும். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக சிறப்பான லாபம் கிடைக்கும். தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். ஆக மொத்தம் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி மிக சிறப்பான மலர்ச்சி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.